ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக முப்பத்து நான்காவது சங்கீதம் பதினேழாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்கலாக்கி விடுகிறார்.
நம்முடைய ஆண்டவர் எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்கிறவர்தான். எப்பொழுது கூப்பிட்டாலும், எந்த நிலையிலிருந்து கூப்பிட்டாலும் நமக்கு செவி கொடுக்கிறவர் தான் நம்முடைய கர்த்தர். ஆனால் கர்த்தர் நம்முடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்க வேண்டுமானாலும், அவர் நமக்கு பதில் கொடுக்க வேண்டுமானாலும், நம்மிடத்திலே காணப்பட வேண்டிய ஒரு தகுதி நாம் நீதிமான்களாய் இருக்க வேண்டும். துன்மார்க்கர்களுக்கு தேவன் செவி கொடுப்பதில்லை, பாவிகளுக்கு தேவன் மறு உத்தரவு அருளி செய்கிறதும் இல்லை. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் உடனே கேட்கிறார். அவர்களுடைய காரியத்தை விசாரித்து அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் அவர்களை நீங்கலாக்கி விடுவிக்கிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி நடக்கிற மனுஷன்தான் நீதிமான். அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடக்கிறவர்களுக்குத்தான் தேவன் செவி கொடுக்கின்றார். ஆகவே நாம் அனுதின வாழ்க்கையிலே வேத வசனங்களை கை கொண்டு வாழ்வோம். நமக்கு சரியென்று தோன்றுகிறவைகளையெல்லாம் செய்கின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார் என்று தவறாக நினைத்து விடக்கூடாது. நாம் வாழ வேண்டிய எல்லா கட்டளைகளும் பிரமாணங்களும் தேவனால் நமக்கு பரிசுத்த வேதாகமத்தில் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளை வாசித்து அறிந்து கொண்டு அவைகளின்படி நாம் நடக்கும் பொழுது நீதி மார்க்கத்தில் நடக்கின்ற நீதிமான்களாய் காணப்படுவோம். அவர்களுடைய கூப்பிடுதல்களுக்கு உடனே பரலோகத்திலிருந்து பதில் வரும். தானியேல் என்கிற தேவனுடைய மனுஷன் ஆண்டவரிடத்தில் உபவாசித்து ஜெபித்து கொண்டிருக்கின்ற பொழுது அவன் விண்ணப்பிக்க தொடங்கின உடனேயே பரலோகத்திலிருந்து அவனுக்கு பதில் கட்டளையிடப்பட்டது. காரணம், அவன் பிரியமான மனுஷனாக கர்த்தருக்கு காணப்பட்டான். நாமும் ஆண்டவருடைய கட்டளைகளும் பிரமாணங்களும் சொல்லுகின்றபடி நடப்போமானால் நாமும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாகத்தான் இருப்போம். நமக்கும் உடனே பதில் கிடைக்கும். நீதிமான்களுக்கு பிரச்சனைகளும் உபத்திரவங்களும் வராது என்ற அர்த்தம் அல்ல. வேத வசனத்தின்படி நடக்கிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்கிறது பொருளும் அல்ல. அவர்களும் எல்லா மனுஷர்களைப் போல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திக்கத்தான் செய்வார்கள். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், கர்த்தருக்கு முன்பாய் நீதிமான்களாய் காணப்பட்டால் அவர் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றிலிருந்தும் நம்மை விடுதலையாக்குவார். நீதிமான்களாய் வாழாமல் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணுகிறவர்கள் அந்த பிரச்சனைகளில் அகப்பட்டு விடுவார்கள். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்கிற நீதிமான்களாக வாழுவோம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்களை கேட்பார், நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து நம்மை விடுவிப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையிலே நாங்கள் உம்முடைய கற்பனைகளையும் பிரமாணங்களையும் கை கொண்டு நீதிமான்களாய் வாழ வேண்டும் என்றும் எங்களோடு கர்த்தர் இடைப்பட்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நற்சீருக்கு சொந்தமானவர்களாக நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.